வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ராணியோட கதையை பத்தி பார்க்க போறோம். ஆனா இது வெறும் கதை இல்ல, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையை எதிர்த்து நின்ன ஒரு வீர தமிழச்சியோட மறக்கப்பட்ட வரலாறு.
சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. பிரிட்டிஷை எதிர்த்து போராடின முதல் இந்திய ராணி யாருன்னு கேட்டா உங்க மனசுல ஒரு பேர் வரலாம். ஆனா உண்மையான பதில் என்னன்னு தெரிஞ்சா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க.
அவங்க பேரு தான் வேலு நாச்சியார். தென்னிந்தியாவோட முதல் சுதந்திர குரல்னு கூட சொல்லலாம். சரி வாங்க, அவங்க கதைக்குள்ள போலாம்.
வேலு நாச்சியாரோட கதை அது ஒரு பெரிய சோகத்துல இருந்து தான் தொடங்குது. ஆனா பாருங்க, அதே சோகம்தான் அவங்கள ஒரு அசைக்க முடியாத வீராங்கனையா மாத்துச்சு. எல்லாமே ரொம்ப வேகமா நடந்து முடிஞ்சிடுச்சு. யோசிச்சு பாருங்க, பதினாறு வயசுல சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதருக்கு மனைவி ஆகுறாங்க. ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல பிரிட்டிஷ்காரங்க ஆற்காடு நவாப் கூட சேர்ந்து சிவகங்கை மேல படையெடுக்கிறாங்க. காளையார் கோயில்ல நடந்த அந்த போர்ல அவரோட கணவர் மன்னர் முத்து வடுகநாதர் கொல்லப்படுறார். ஒரே நாள்ல கணவர் போயிட்டார், ராஜ்யமும் கைவிட்டு போச்சு. ஆனா வேலுநாச்சியார் உடைஞ்சு போகல. தன்னோட மகள் வெள்ளச்சி நாச்சியாரோட அங்கிருந்து தப்பிக்கிறாங்க.
ஆனா அவங்க தப்பிச்சு போனது வெறும் தப்பித்தல் இல்ல, அது ஒரு பெரிய போருக்கான ஆரம்பம். அடுத்த எட்டு வருஷம் தலைமறைவா இருந்து தன்னோட ராஜ்யத்தை மீட்கிறதுக்காக ஒரு பெரிய திட்டத்தை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க நேரா போன இடம் திண்டுக்கல் பக்கத்துல இருக்கிற விருப்பாச்சி. அங்க கோபால நாயக்கரோட பாதுகாப்புல தங்குறாங்க. ஆனா அது வெறும் பதுங்கி இருக்கிற இடமா இல்ல, அதுதான் அவங்களோட அடுத்த கட்ட மூவுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸா மாறுச்சு.
அவங்களோட பிளான் ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. சும்மா ஒளிஞ்சிருக்கல. ஒரு பக்கம் தனக்கு விசுவாசமான ஒரு புது படைய உருவாக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு இன்டெலிஜென்ஸ் யூனிட் மாதிரி ஒன்ன செட் பண்ணி பிரிட்டிஷ்காரங்களோட ஆயுத கிடங்கெல்லாம் எங்க இருக்குன்னு கரெக்டா நோட் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம மருது சகோதரர்கள் மாதிரி வலிமையான ஆளுங்க கூட கூட்டணியும் அமைச்சுக்கிட்டாங்க. சரி, இப்பதான் கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பு முனையான கட்டத்துக்கு வரோம். பிரிட்டிஷ் படைய மொத்தமா முடக்கிறதுக்கு ஒரு துணிச்சலான திட்டம் தீட்டப்படுது. ஆனா இந்த திட்டத்துக்கு வெறும் வீரம் மட்டும் பத்தாது, அசைக்க முடியாத விசுவாசமும் ஒரு மிகப்பெரிய தியாகமும் தேவைப்பட்டது.
அவங்களோட மெயின் டார்கெட் என்ன தெரியுமா? பிரிட்டிஷ்காரங்களோட ஆயுத கிடங்கு. ஏன்னா எதிரியோட பலத்தை உடைக்கணும்னா முதல்ல அவங்க ஆயுதங்களை அழிக்கணும். அதுதான் அவங்க போட்ட கணக்கு. ஆனா இந்த டார்கெட்டை அடையிறது அவ்வளோ சுலபம் இல்ல. அதுக்கு ஒரு உயிர் தியாகமே தேவைப்பட்டுச்சு. அந்த தியாகத்தை செய்ய ஒருத்தங்க துணிச்சலா முன்னால வந்தாங்க. அவங்க தான் குயிலி, வேலு நாச்சியாரோட ரொம்பவே நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதி. இந்த ஆபத்தான மிஷனை நானே பண்றேன்னு அவங்க தான் முன் வந்தாங்க. குயிலி செய்ய போனது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல். சொல்லப்போனா உலக வரலாற்றிலேயே இது ஒரு முக்கியமான தற்கொலைப்படை தாக்குதலா பார்க்கப்படுது. எதிரியோட ஆயுத கிடங்க அழிக்க தன்னோட உடலையே ஒரு ஆயுதமா மாத்த துணிஞ்சாங்க. யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட வீரம், எப்பேற்பட்ட தியாகம் அது.
இப்போ அந்த எட்டு வருஷ உழைப்பு, அந்த தியாகம் எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கிற நேரம் வந்துருச்சு. சிவகங்கையை மீட்பதற்கான அந்த கிளைமேக்ஸ் காட்சி.
பிளான் படி எல்லாம் நடக்குது. ராணிக்கு விசுவாசமா இருந்த குயிலி தன்னோட உடம்புல தீய வச்சுக்கிட்டு பிரிட்டிஷ்காரங்களோட ஆயுதக் கிடங்குக்குள்ள குதிச்சு அதை மொத்தமா சாம்பலாக்கிடுறாங்க. ஆயுதங்கள் இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம பிரிட்டிஷ் பட திணறி நிக்கிறப்போ வேலு நாச்சியார் தன்னோட படையோட தாக்குதல தொடங்குறாங்க. மருது சகோதரர்களோட உதவியோட சிவகங்கை கோட்டையை திரும்பவும் கைப்பற்றாங்க.
கைவிட்டு போன ராஜ்யத்தை ஒரு பெண் தன்னோட புத்திசாலித்தனத்தாலையும் வீரத்தாலையும் தியாகத்தாலையும் திரும்பவும் மீட்டு மறுபடியும் சிவகங்கையோட ராணியா முடிசூட்டிக்கிறாங்க. இது ஒரு சரித்திர வெற்றி. ஆனா வேலுநாச்சியாரோட கதை அந்த வெற்றியோட முடியல. அவரோட புகழ் இன்னைக்கும் நிலைச்சு நிக்குது. சரி, வரலாறு அவங்கள எப்படி ஞாபகம் வச்சிருக்குன்னு பார்க்கலாமா?
அவங்களுக்கு ரெண்டு முக்கியமான பட்டப்பெயர்கள் இருக்கு. ஒன்னு வீரமங்கை. இதோட அர்த்தம் வீரமான பெண். இந்த பேரை அவங்களுக்கு வச்சதே அவங்களோட சொந்த மக்கள் தான். இன்னொன்னு தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி. இந்த ஒப்பீடே போதும் அவங்களோட வீரம் எந்த அளவுக்கு பெருசா பார்க்கப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்க.
இந்த பாயிண்ட்டை நீங்க நல்லா நோட் பண்ணணும். பிரிட்டிஷை எதிர்த்து நிறைய பேர் சண்டை போட்டிருக்கலாம். ஆனா அவங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சு இழந்த தன்னோட ராஜ்யத்தை திரும்பவும் கைப்பற்றின மொத இந்திய ராணி அது வேலு நாச்சியார் தான். இதுதான் அவங்களோட தனித்துவம்.
சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. வேலு நாச்சியார் மாதிரி நாம அதிகம் பேசாத மறக்கப்பட்ட ஹீரோக்களோட கதைகளை நாம தேடி தேடி படிக்கும்போது நாம தெரிஞ்சு வச்சிருக்கிற வரலாறு பத்தின நம்ம பார்வை எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.